கோளறு பதிகம் அப்படிங்கிற இந்த பதிகம் நம்மளுக்கு எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து அதை படித்தா பாராயணம் செய்தால் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், பலன்கள், அதையுமே பார்க்கலாம். ஸோ மதுரை பாண்டிய மன்னன் வந்து அவன் பேர் நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அவன் சமண மதத்தில் ரொம்ப பற்று கொண்டு இருந்தான். அதனால வந்து மற்ற மதங்களையெல்லாம் புறக்கணிச்சும் அதை ஃபாலோ பண்ணுறவங்கள வந்து அவன் பனிஷ் பண்ணி தண்டனை கொடுத்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட மனைவி மங்கையர்கரசியார் வந்து சைவ சமயத்தில் பற்று வச்சுட்டு இருந்தாங்க. சமணர்களோட இந்த அடாத செயல்னால ரொம்ப குழப்பமாக இருந்தது நாட்டில். அப்போது நல்லபடியாக சைவம் தழைத்தோங்கணும், நாட்டிலையும் வந்து நல்லாட்சி நிலவணும்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் நால்வர் அப்படின்னு சொல்லுவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அதில் திருஞான சம்பந்தருக்கு அரசியார் தூது அனுப்பினாங்க. இங்கே வந்து சைவ நெறியை வந்து இங்கே தழைத்தோங்க வைக்கணும், இங்கே வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தரும் அதுக்கு கிளம்பி போகிறதுக்கு ரெடி ஆயிட்டார். அப்போ திருநாவுக்கரசர் ஒரு வேண்டுகோள் கொடுத்தார். இந்த மாதிரி நீ கிளம்புற நாள் நட்சத்திரம் சரியில்லை, உனக்கு கோள்கள் அமைப்பும் இப்போ வந்து அதுக்கு பாசிட்டிவாக இல்லை, நீ கிளம்புறதுக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற இல்லை, அதனால இந்த சமயம் வேண்டாம், பயணத்தை தள்ளி போடு, இன்னொரு சமயம் கிளம்பு, ஏன்னா கோள்களோட அமைப்பு வந்து உனக்கு தீமை கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு போஸ்ட்போன் பண்ண சொன்னார். அவரோட ட்ராவலை, ட்ரிப்பை நீ தள்ளி போடு அப்படின்னு. அந்த சூழ்நிலையில தான் திருஞான சம்பந்தர் இந்த கோளறு பதிகத்தை பாடினார். பாடி, எனக்கு எதுவும் பிரச்சனையும் வராது, ஏன்னா என் உள்ளத்தில் சிவபெருமான் இருக்கிறதுனால எந்த தீமையும் எனக்கு நடக்காது, எந்த தீங்கும் என்னை அண்டாது அப்படின்னு சொல்லி இந்த veyuru tholi pangan அப்படிங்கிற பதிகத்தை பாடினார். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசரும் சரி நீ கிளம்பி போயிட்டு வா அப்படின்னு சம்மதம் தெரிவித்தார். இந்த கோளறு திருப்பதிகம் எங்கே எழுதினது ஸ்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமறைக்காடு, இப்போ வேதாரண்யம் அப்படின்னு அழைக்கப்படுற திருமறைக்காட்டில். அங்கே உள்ள இறைவன் திருப்பெயர் வேதாரண்யேஸ்வரர், இறைவி வேதநாயகி. இரண்டாம் திருமுறையில் 85வது திருப்பதிகமாக வருது இந்த தேவார பாடல். பாராயணம் பண்ணுறவங்களுக்கு நம்ம முன்வினை பயனால் எதுவும் துன்பங்கள் வந்துட்டு இருந்தது, அதோட தாக்கம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வீரியம், அது கண்டிப்பாக குறையும். அதை சமாளிக்கிற அளவு நம்மளுக்கு மனோபலம், உடம்புல பலம், இது எல்லாத்தையுமே இறைவன் கொடுப்பார். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஏழரை சனி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அஷ்டமத்து சனி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி என்ன பயிற்சினாலும் எல்லாம் என்ன கிரகங்கள் இல்லை நிழல் கிரகங்களால் என்ன நம்மளுக்கு தோஷங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கிரகங்கள் எல்லாம் அதுவாக நம்மளுக்கு வந்து தீமைகள் செய்யறதில்ல, நம்ம வந்து ஆல்ரெடி சேர்த்து வச்சது அந்த கர்ம வினையினால அந்த பிராரப்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கழிக்கிறதுக்காக கிரகங்கள் ஒன்று ஒன்றும் அது அது பெயர்ச்சி அப்போ நம்மளுக்கு அந்த டயத்தில் இது இது நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்து சேர்க்குது. நம்மளோட தீவினைகள் நம்மளுக்கு துன்பமாக, நோயாக, கஷ்டமாக அந்த கிரகங்கள் அந்த டயத்தில் நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணுது. இமெயில் டெலிவரி ஆகிற மாதிரி, போஸ்ட் டெலிவரி ஆகிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டர்ஸ் மாதிரி. இறைவன் கிட்ட தான் ஃபுல் கண்ட்ரோல் இருக்குது, கவர்மெண்ட் கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்குன்னாலும் அவருக்கு கீழே வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ் மாதிரி. நம்ம செய்த தீவினைகளை நம்மளை அந்தந்த டயத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து சேர்க்கறது. இந்த பதிகத்தெல்லாம் பாராயணம் பண்ணும்போது நம்ம அந்த தீவினைகளெல்லாம் தாங்கிக்கிறதுக்கோ அதை சமாளித்து வெளியில் வர்றதுக்கோ உள்ள மனோபலத்தை பகவான் நம்மளுக்கு கொடுக்குறார். அதோட வீரியத்தையும் கம்மி பண்ணுறார். ஸோ இதை பாராயணம் பண்ணுற அனைவருக்குமே எந்த 9 கிரகங்களாக இருக்கட்டும், இல்லை நட்சத்திரங்கள், நாள்கள், இது எல்லாமே நன்மையே விளைவிக்கும். எந்த இடர்களும் இதனால் வராது. மற்றும் திருமகள், துர்கா தேவி, திருமால், பிரம்மன், தேவர்கள்னு இப்படி எல்லா பகவான்களோட இறைவன்களோட அனுகிரகமும் கூட நம்மளுக்கு சேர்ந்தே கிடைக்கும். தீய மிருகங்களால் எந்த அச்சம் பட வேண்டாம் நம்ம, அதனால எந்த பாதிப்பும் வராது. அதுக்கப்புறம் பஞ்சபூதங்களால் நம்மளுக்கு எந்த இடரும் வராது, மாறாக நன்மையே விளையும். இடி மின்னல் மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்னாலையும் எந்த பாதிப்பும் நம்மளுக்கு வராது. அதுக்கப்புறம் வியாதிகள், வெப்பம், குளிர், வாதம், பித்தம் இந்த மாதிரி நாடிகள் இம்பேலன்ஸ்னால வர நோய்கள், ஜுவரம், இதுவும் நம்மளுக்கு வந்து எதுவும் கெடுதல் பண்ணாது. ராவணன் கஷ்டப்பட்ட மாதிரி இடர், அந்த துயர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுவும் நம்மளுக்கு நேராது. திருநீர் வந்து நம்மளை எல்லாற்றிலிருந்தும் காப்பாற்றும். கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுறவங்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து அருள வல்லது இந்த பதிகம். இறுதியாக சிவகதி, சிவசாரூபம், முக்தி அதுவும் நம்மளுக்கு கிடைக்கும். கோளறு பதிகத்தை நம்ம அன்போட பக்தியோட பகவானுக்காக சேவிக்கிறச்ச நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ சேவிக்கும் போது பகவான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அவனுக்கு அவனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கிது, அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அருளும் அனுகிரகம் அவனோட கடைக்கண் பார்வை நம்மளுக்கு கிடைக்கும் போது லைஃப்பில் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், எல்லாமே நல்லதே நடக்கும், தடைகளெல்லாம் நீங்கும், சந்தோஷம், ஐஸ்வர்யம், மன அமைதி எல்லாமே கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே இறைவன் நம்மளுக்கு எப்பயுமே நம்ம உள்ளத்தில் கூடியே துணையாக இருக்கான், நம்மளை விட்டு பிரியாமல். திருச்சிற்றம்பலம்.